அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் லோ பட்ஜெட்டில் அதுவும் இளந்தென்னம்புள்ளக்காடு நம்மளுக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. தென்னம்புள்ளக்காடுனா காப்பு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு, சரிங்களா? ரொம்ப ஏலஸ் இல்லை, காப்பு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அருமையான ரெட் சாயில் லேண்டு, ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் வந்திருக்குங்க. இந்த ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டுக்கு தனி சர்வீஸ் வந்துருங்க. உங்களுக்கு போர் மட்டும் ஒன்று போட வேண்டியது வரும், சரிங்களா? அது வரைக்கும் தண்ணி கொடுத்துருவாங்க, சர்வீஸ் தனியாக கொடுத்துருவாங்க. போர்வெல் மட்டும் ஒன்று போட வேண்டியது வரும். வாட்டர் சோர்ஸுக்கு பிரச்சனையே இல்லாத ஏரியாவில் தாங்க இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. பிஏபி பாசன வசதி அவைலபிளாக இருக்குங்க. அருமையான ரெட் சாயில் லேண்டு டோட்டலாக, சரிங்களா? இந்த ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டுக்கு சேர்த்து ஒன்றேகால் லட்சம் ரூபா தான் கேட்குறாங்க. இன்றைக்கி ஏக்கர் ஒரு கோடிக்கு மேலே போயிட்டுருக்கு, எல்லாத்துக்குமே தெரியும். அருமையான காப்பு திறனோட இந்த லேண்ட் வந்திருக்கு. கால் பண்ணுங்கள் சீக்கிரமாக.